ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இந்த வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மனமுள்ள வீரமுள்ள வம்சம் வருதையா, அடமறையாத சூரியனின் அம்சம் வருதையா, வெட்டரும்ப விரல் இருக்கும் சிங்கம் வருதையா, எங்க தன்மானம் காத்து நிற்கும் தங்கம் வருதையா.
மாட்டை தொடாதீங்க, கும்பிட்டு விடுங்க. கோவில் மாடு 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 வருமா? மாடு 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 மாடு. போறோம் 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 போறோம். ஓ மாடு சூப்பர், மாடு சூப்பர், மாடு போயிடுமா. கோவில் மாடு, கோவில் மாடு.
மேப்பந்தியா பார் பார் மேப்பந்தி ஆயிரம், மேப்பந்தி ஆயிரம். இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு ஆடிட்டர் சசி வழங்கும் ஆயிரம் மேப்பந்தியா, ஆயிரம் மேப்பந்தியா.
சிங்கன் நடை சிதறும் படை நைய புடை தடையை உடை, பயமும் இவனிடம் பயந்து ஓடுமே, வெற்றி இவனிடம் வந்து சேருமே.
மாட்டுக்கு பிரைஸ் போட்டிருப்பா. மாட்டுக்கு
எருமப்பட்டு வளரும் தெண்டல் மகளிர் முன்னேற்ற சங்கம் ரெண்டு குக்கர் கொல்லு பூசாரி
கொல்லு பூசாரி
பாட்டாளி பாட்டாளி மக்கள் ஒரு போவனி
பாட்டாளி வாசிரா ஏய் வாசிரா
பாட்டாளி மக்கள் தருவார் போவனி. வளரும் தெண்டல் மகளிர் முன்னேற்ற சங்கம் தருவார் ரெண்டு குக்கர் கூட.
தம்பி தம்பி எங்கடா? ஏய் ஏய் சண்டை கட்ட வெளிய போய் அடிக்க.
ஸ்டார் ஸ்டார் மெடிக்கல் ஒரு ஒரு வேட்டி சட்டை ஒரு குடம்.
வெளிய போ, வெளிய போ. தம்பி ஏய் அண்ணா பையா அண்ணா அண்ணா மீசக்காரனா ஏப்பா பண்ணாரியம்மன் என்னப்பா பிரச்சனை? பண்ணாரியம்மன்
மாட்டை இருக்காத, மாட்டை இருக்காத.
பண்ணாரியம்மன்
ஒரே நிமிஷம், ஒரு மாட்டை வெயிட் பண்ணு. பிரைஸ் ஒண்ணு அப்புறம் போடுங்க.
பா வெளிய போய் சண்டை கட்டு. உள்ள கட்டாத மாடு வரணும், மாடு வரணும் கட்டு. வெளில போ. மாட்டை கட்டு, மாட்டை கட்டி விடு, மாட்டை கட்டி விடு. ஏய் மாசிரா கட்டி பாரு, கட்டி பாரு, கட்டி பாரு.
பாட்டாளி மக்கள் கட்சி வழங்கும் ஒரு போனி.
ஏய் மாசிரா கட்டா கட்டா கட்டா. அட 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 சூப்பர் சூப்பர்.
பொறி தெரிக்கணுண்டா, ஒரு இல்லாம கொடி பறக்கணுண்டா, நம்மளை எதிர்த்தவன் அரளணும் மிரளணும்.
வாங்கிவா மாட்டுக்கார, வாங்கிவா பரிசா. மாட்டுக்கார வாங்கிக்க.
எருமப்பட்டி பழனி நகர் கொல்லு பூசாரி வம்சம் மாசி மாடியா. ஜிபிஎம் ஏஜென்சி வழங்கும் ஒரு கட்டில், கிரீசி வழங்கும் ஒரு மாட்டு தீவனம், வெங்கடேஸ்வரா எலக்ட்ரிக்கல் வழங்கும் ஒரு சீலிங் பேன்.
வாராண்டா வாராண்டா வெள்ள குதிரை ஏறி வாராண்டா, தீராத வினையெல்லாம் தீர்க்கும் ஐயனாரு வாராண்டா.
அருமையான முறை. அஞ்சு பரிசு அறிவிக்க சொல்றீங்க, அப்புறம் நீங்களே வெட்டுறீங்க.
வாங்கிக்க வாங்கிக்க. எருமப்பட்டி பழனி நகர் பூசாரி மாசிக்காலை, பூசாரி எருமப்பட்டி பூசாரி மாசிக்காலப்பா, எருமப்பட்டி பூசாரி மாசிக்கால. இந்த மாட்டுக்கு ஜிபி ரமேஷ் செல்வவேல் புழு மெட்டல் வழங்கும் ஒரு டீப்பா, ஒரு டீப்பாய். பூசாரி மாசிக்கால, பூசாரி மாசிக்காலை. இதுக்கு ஜிபி ரமேஷ் செல்வவேல் புழு மெட்டல் வழங்கும் ஒரு டீப்பாய். ஜிபி குடும்பத்தாருக்கு எங்கள் விழா கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக்
மாமதுரை வீரா ஓ மார்பு திறந்து வா, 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 வீரா வா. JALLIKATTU Tamil.
எப்பா இந்த மாட்டுக்கு எறும்பு
இருப்பா, மாடு விடாத, இருப்பா, ஏ இருப்பா, ஏ இரு, மாட்டு விடாத, இரு.
பூசாரி
ஆயிரம்
பூசாரி மாடு மாட்டுக்கு ஆயிரம் ஏழு ஏழு ஆயிரம்
பட்டி மாடு, பட்டி மாடு, ஒரு ஆயிரம்.
ஆயிரம் ஆயிரம். பழனி பூசாரி மாடியா? பழனி பூசாரி மாடு எருமப்பட்டி
ஏழு மாட்டு ஓட்டுறா, மாட்டுக்காரன்.
ஏறி வா, ஏத்தக்காரையா, ஏறி வா. பூசாரி மாடியா? ஏறி வா, ஏறி வா. பழனி பூசாரி வா, பூசாரி மாடியா?
அடுத்து விடுறா தம்பி, அடுத்து விடு, அடுத்து விடு.
மாடு நிக்குது, மாடு நிக்குது, இரு. ஏ மாடு நிக்குது, இருப்பா இருப்பா, மாடு நிக்குது, ஏ மாடு நிக்குது. அந்த மாடு யாரு? மாடு ஓட்டு. அடுத்து போடு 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 போடு.
வந்து தொடு எங்க தொடு, அடி தாங்க மாட்டவா, வந்து தடு எங்க தடு.